அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண் பார்வை பிரச்சனையால் நிறையா ஸ்பெக்ஸ் எல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இளவயது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கண் பார்வை பிரச்சனை வருகிறது. இது பரம்பரையாக இந்த பிரச்சனை வந்தாலும் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரம்பரை அல்லாதவர்களுக்கும் இந்த நோயானது வருகிறது. ஆகவே அந்த தூர பார்வை, கிட்ட பார்வை என்ற இந்த பிரச்சனையெல்லாம் வருகிறது. அதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னம்னா, இளவயதிலிருந்தே நல்ல சத்தான ஆகாரங்கள், இந்த கண்களுக்கு டெஃபிஷியன்சி ஆகாமல் இருக்கின்ற அந்த உணவு முறைகளை எல்லாம் நாம் கொடுக்கணும். ஆகவே விட்டமின் டெஃபிஷியன்சினால தான் இந்த கண் பார்வை பிரச்சனையானது வருகின்றது. ஆகவே விட்டமின்கள் ஏ இது போன்ற காய்கறிகளை, நிறைந்த காய்கறிகளை நம்ம அளவுக்கு அதிகமாக கொடுக்கலாம். அதோடு மட்டுமில்லாமல் விட்டமின் சத்துக்கள் நிறைந்த கேரட் போன்ற காய்கறிகளையும் கொடுக்கலாம். ஆகவே இது போல விஷயங்களை நீங்கள் கொடுத்து கண் பார்வையை பாதுகாக்க.